அனைத்து தமிழ் மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மணி, யூரோப் தமிழன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்றும் இல்லைங்க, ஒரு வழியா வந்து யுக்ரைன் ரஷ்யன் போர் வந்து ஓரளவுக்கு முடிவுக்கு வந்திருக்கு இன்னைக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். ஸோ நம்ம வந்து ரஷ்யன் யுக்ரைன் இந்த மாதிரியான வார் சம்பந்தமான வீடியோஸ்லாம் நம்ம வந்து இது வரைக்கும் அப்லோட் பண்ணதே இல்லை. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ ஏன் பற்றி பேசுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முக்கியமாக வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக நம்ம பேசிதான் ஆகணும். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து நம்ம பேசுறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இந்த வார் வந்து ஸ்டார்ட் ஆச்சு, எதனால ஸ்டார்ட் ஆச்சு, ஸோ அதுக்கப்புறம் என்னென்னலாம் நடந்தது நடுவில், ஸோ இப்போ வந்து எப்படி அது முடிவுக்கு வந்திருக்கு ஓரளவுக்கு அப்படின்றத ஒரு தொகுப்பாக வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து முழுக்க முழுக்க அலசி ஆராய்ஞ்சு பேச போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க, அப்பதான் வந்து உலக செய்திகள்லாம் வந்து உங்களுக்கு தெளிவாக தெளிவாக புரியும் தமிழில். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்பாடா, இப்போதாங்க ஒரு வழியா நிம்மதியாக ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு யுக்ரைனுக்கும் இந்த ரஷ்யாவுடைய வார் சம்பந்தமான ஒரு விஷயத்துல. கிட்டத்தட்ட 3 வருஷமா வந்து நடந்துட்டு இருந்த போர்ல இன்னைக்கு ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சீஸ் ஃபயர், அதாவது வந்து தற்காலிக போர் நிறுத்தம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அது வந்து யுக்ரைனும் வந்து ஆதரிச்சிருக்காங்க, ஒத்துக்கிட்டாங்க. ப்ளஸ் ரஷ்யா அதுதான் மெயின். ஸோ அவங்களும் வந்து ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயம் உலகத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா கிட்டத்தட்ட 3 வருஷமா பல உயிர்கள் வந்து இப்போ போயிட்டு இருந்தது. ஸோ பல குடும்பங்கள் வந்து கஷ்டப்பட்டு இருந்தது, நாடே வந்து ரொம்ப கஷ்டத்துல இருந்தது, உலகமே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துல வந்து நிறைய பாதிப்புகள்லாம் ஏற்பட்டுச்சு இந்த வாரனால. ஸோ அதனால வந்து இந்த வீடியோல வந்து நம்ம வந்து இதை வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஸோ முதல்ல இதுக்கு இந்த போர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, முக்கியமான காரணமே வந்து பார்த்தீங்கன்னாக்க ரஷ்யா தான் ஆரம்பிச்சது. ஸோ ஆனால் வந்து அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க யுக்ரைன் தான். ஸோ யுக்ரைன் வந்து பார்த்தீங்கன்னாக்க ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான நாடும் வந்து குறுக்க இல்லை. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்காளி பங்காளி அண்ணன் தம்பி மாதிரி வந்து ஒரு பார்டரை வந்து அவங்க வந்து பகிர்ந்துக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நெருக்கமான ஒரு ரெண்டு நட்பு நாடுகளாக இருந்தது ஒரு காலத்துல. பட் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பங்காளி சண்டை மாதிரி வந்து அவங்களுக்கு வந்துச்சு. எல்லாத்துக்குமே காரணம் வந்து இடம் தான். ஸோ இடத்துனால தான் இவ்வளோ பிரச்சனை, எல்லை பிரச்சனை. அது பல நாடுகளுக்கு உள்ள நடக்கக்கூடிய விஷயம் தான். ஸோ இந்த நாட்டுகளுக்குள்ளேயும் நடக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லை பிரச்சனை தான். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் வந்து யுக்ரைனும் ரஷ்யாவும் ஒரு பகுதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் வந்து யுக்ரைன்ல ரஷ்யா தான் மொழி, ரஷ்ய மொழி பேசுற மக்கள் இருக்காங்க. ஸோ ரஷ்ய கலாச்சாரத்தை வந்து பின்பற்றக்கூடிய மக்கள் இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து அவங்களாம் வந்து நெய்பர் கண்ட்ரின்றதுனால ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம் எல்லாமே ஒரே மாதிரி வந்து ஆல்மோஸ்ட் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு நெருக்கமான நாடு. ஆனால் அதுக்கான சண்டை வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ சண்டைக்கான முக்கிய காரணமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்கா தான். வழக்கம் போல எல்லா நாட்டிலையும் வந்து சண்டையை கிளப்பி போடுற மாதிரி அமெரிக்கா தான் வந்து அதுக்கு முழுக்க முழுக்க காரணம். அதே மாதிரி இப்போ போர் நிறுத்துறதுக்கும் வந்து அமெரிக்கா தான் காரணம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, யுக்ரைன் வந்து சேவை இல்லாமல் வந்து நான் வந்து நேட்டோல வந்து சேர போறேன். நேட்டோ அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அது வந்து பல நாடுகளை வந்து சேர்ந்த உறுப்பினர்களாக இது ஒரே ஒரு ஆர்மியை கொண்ட ஒரு நாடு. ஸோ அந்த நாட்டுகளில் நேட்டோ நாடுகளில் எந்த நாட்டு மேலே யார் கை வச்சாலும் மற்ற எல்லா நாடும் சேர்ந்து அந்த நாட்டை வந்து தாக்கும். ஸோ அதுதான் வந்து ஒரு யூனியன். ஸோ அதுக்கு வந்து அமெரிக்கா வந்து ஒரு முக்கியமான ஒரு தலைமை. ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இந்த யுக்ரைன் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நேட்டோல போய் நான் சேர போறேன். ஸோ எனக்கு வந்து செக்யூரிட்டி தேவைப்படுது, எனக்கு வந்து பாதுகாப்பு தேவைப்படுது, ஸோ எனக்கு வந்து பலம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிவிச்சாங்க. ஸோ அந்த காரணத்துக்காக தான் முக்கியமாக வந்து ரஷ்யா வந்து போர் தொடுக்க ஆரம்பிச்சது. ஏன் அப்படின்னா என்னுடைய நாட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நீ தேவையில்லாமல் இறங்கி எனக்கும் அமெரிக்காவுக்கும் ஆகாது, மற்ற யூரோப்பியன் நாடுகள்லாம் எனக்கும் ஆகாது. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய கூட்டணியில சேர்ந்து அவங்களுடைய ஆர்மியை எடுத்து வந்து என் பார்டர் பக்கத்துலேயே என் கட்டியே வந்து நீங்க நின்னா எனக்கு எப்படி இருக்கும், ஸோ நான் என் நாட்டுக்கு பிரச்சனை வராதா, இது ஃபியூச்சர்ல வந்து என்னுடைய குடிமக்கள்லாம் பாதிக்கப்பட மாட்டாங்களா, என்னுடைய நாடு வந்து அவங்க பிடிச்சிட மாட்டாங்களா, ஸோ அப்படின்ற ஒரு கோவத்திலையும் நியாயமான ஒரு கருத்துலையும் வந்து போரை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இதுதான் வந்து முக்கியமான ஒரு காரணம். ஸோ சப்போஸ் யுக்ரைன் மட்டும் வந்து நேட்டோவோட சேர்ந்துருச்சு அப்படின்னாக்கா நேட்டோ நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ராணுவமும் வந்து பார்த்தீங்கன்னா யுக்ரைன் பார்டர்ல போய் நிற்கும். அந்த பார்டர் என்ன பார்த்தீங்கன்னா ரஷ்யன் பார்டர் தான் கடைசியில். ஸோ அப்படி இருக்கும்போது ரஷ்யாவுக்கு பெரிய ஆபத்து இருக்கும் ஃபியூச்சர்ல அப்படின்ற அவங்களுடைய செக்யூரிட்டி, அவங்களுடைய பாதுகாப்பு சார்ந்து தான் வந்து இந்த போரை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு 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 உண்மையான ஒரு பெரிய நாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதோடைய பாதுகாப்புக்காக ஸ்டார்ட் பண்ண போர் தான் இது. ஸோ தேவையில்லாமல் வந்து யுக்ரைன் வந்து குழப்பி விட்டு தேவையில்லாமல் நேட்டோல சேர போறேன் அது இதுன்னு சொல்லி தான் இந்த பெரிய பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இது 3 வருஷமா வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த 3 வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட உயிர்கள் வந்து போயிருக்கு. ஸோ இது வந்து ரஷ்யா வந்து ஒரு பெரிய நாடு, ஒரு பெரிய ராணுவ பலத்தை கொண்ட ஒரு நாடு. அது வந்து நினைச்சிருந்தா இல்லை ஒரு 10 நாள்லயே வந்து அழிச்சிருக்கும்.
வாரத்துல ரஷ்யா.
பட் ஆனால் வந்து அது முடியல. ஏன் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு பெரிய சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய ராணுவ பலமும், அதுக்கப்புறம் பண பலமும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயுத பலமும் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் நேரடியாக சண்டைக்கு போல, மற்றபடி வந்து பின்னாடி இருந்து எல்லாமே வந்து கொடுத்து பலம் கொடுத்து சப்போர்ட் பண்ண எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய இந்த நேட்டோ நாடுகளும் அமெரிக்காவும் தான். ஸோ அதனால தான் வந்து யுக்ரைனுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து சப்போர்ட்டிவாக 3 வருஷத்துக்கு வந்து இந்த போரை வந்து தொடர்ந்து நடக்கிறதுக்கு வந்து உறுதுணையா இருந்தாங்க. ஸோ அதனால தான் நடக்கவும் முடிஞ்சது. ஸோ இந்த போர் நடந்த காலகட்டத்தில் எவ்வளவு பிரச்சனைகளை மக்கள் சந்திச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எவ்வளவோ பெண்கள் வந்து யுக்ரைன்ல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து முதல்ல வெளியில வந்தாங்க. வெளியில வந்து தஞ்சம் அடைஞ்சு அகதிகளா தெரிஞ்ச நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா போலந்து தான். போலண்டுல இருந்து அதுக்கப்புறம் யூரோப்பியன் யூனியன்ல இருக்கிற எல்லா நாட்டுக்கும் வந்து அப்படியே போனாங்க. பிரான்ஸ், ஜெர்மனி, ஸ்பெயின் இப்படி எல்லா நாட்டுக்கும் வந்து அவங்க பிரிஞ்சு பிரிஞ்சு தப்பிச்சு தப்பிச்சு ஓடிட்டாங்க. ஸோ முக்கியமாக வந்து பெண்கள் தான். ஸோ போர் அறிவிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாட்டில் வந்து யுக்ரைன் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஆம்பளையும் வந்து வெளியில போகக்கூடாது, நாட்டை விட்டு தப்பிச்சு ஓடக்கூடாது, நம்ம எல்லாம் சண்டை செய்யணும், நம்மகிட்ட ஆள் பலம் இல்லை, ஸோ நம்ம எல்லாரும் ஒரு ஒரு ஆணும் முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கெல்லாம் வந்து இப்போ ரஷ்யா, யுக்ரைன் இந்த மாதிரியான நாடுகள்லாம் வந்து 20 வயசுக்கு மேலே இருந்தாக்க அவங்க வந்து 3 வருஷம் வந்து கம்பல்சரி வந்து மிலிட்ரி ட்ரைனிங் எடுக்கணும். பட் இங்கே வந்து இந்த போர் ஸ்டார்ட் ஆனதுல வந்து 18 வயசுல ஆனாலே போதும் ஆம்பளைங்க எல்லாரையும் பசங்க எல்லாரையும் தூக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சண்டைக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆம்பளைங்க யாருமே தப்பிச்சு போகவும் முடியாது, இது நாட்டை விட்டு வெளியேறக்கூடாது, எல்லாரும் சண்டை தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி எல்லாரையும் சண்டை போட வச்சாங்க. ஸோ அதனால பெண்கள் எல்லாம் வெளியேறிட்டாங்க, நிறைய பெண்கள் வெளியேறிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆண்கள் எல்லாம் நிறைய பேர் செத்துட்டாங்க போர்ல. ஸோ இப்படியான கவலைக்கிடமான நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது. ஏகப்பட்ட குழந்தைங்கள்லாம் செத்தாங்க இந்த வாரில். ஸோ இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எவ்வளவு குழந்தைகள், எவ்வளவு குடும்பங்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டிருக்கோம் இந்த வாரில். நம்ம வந்து நிம்மதியா இருக்கோம் நம்ம வீட்டில், நம்ம ஊர்ல. பட் ஆனால் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாம்பு சத்தத்தை வரைக்கும் நாளைக்கு நம்ம இருப்போமா இல்லை இருக்க மாட்டோமா தெரியாது, நம்ம குழந்தை இருக்குமா இருக்காதுன்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு கொடுமையான சூழ்நிலையில 3 வருஷமா வந்து போராடிட்டு இருக்காங்க. அதை நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வந்து 3 வருஷமா அனுபவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ கடைசியா வந்து மறுபடியும் எப்படி வந்து அமெரிக்கா தான் வந்து போருக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு காரணமா இருந்ததோ, ஒத்துழைச்சி கொடுத்துட்டு இருந்தாங்களோ, அதே மாதிரி இன்னைக்கு வந்து அவங்க தான் வந்து அது நிறுத்தத்துக்கும் காரணமா இருக்காங்க. ஸோ போன ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க பைடன் வந்து பிரைம் மினிஸ்டர் இருந்தார் அமெரிக்காவில். ஸோ இப்போ எலெக்ஷன் வந்து மாறின உடனே இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க எல்லாருக்குமே தெரிஞ்சு வச்சுருந்தா இப்போ ட்ரம்ப் வந்து பதவி ஏற்றுட்டாரு. ஸோ அவர் ஜெயிச்சு பதவி ஏற்றதுலேருந்து அவர் எலெக்ஷன்லேயே வந்து வாக்குறுதி கொடுத்தது என்னன்னாக்கா, அமெரிக்கன் சிட்டிசன்ஸ்க்கு எல்லாருக்குமே அவர் கொடுத்த வாக்குறுதி வந்து யுக்ரைன் போரை வந்து நான் நிறுத்துவேன், யுக்ரைன் ரஷ்யன் போரை வந்து நான் நிறுத்துவேன் நான் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆட்சி வரவேலையிலே இருக்கு. ஸோ அதை சொல்லிட்டு இப்போ வந்து பதவி ஏற்றாரு. ஸோ பதவி ஏற்ற நாள்ல இருந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அந்த பரபரப்பான நாட்கள்ல எத்தனையோ மீட்டிங்ஸ், எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய செயல்கள்லாம் அவர் செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக வந்து கூட பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. யுக்ரைன் பிரைம் மினிஸ்டரோட வந்து அவர் வந்து பேசியிருப்பார் இந்த வாரத்தை பற்றி. ஸோ அது வந்து சரியான முறையில் வந்து அமைஞ்சிருக்காது அந்த மீட்டிங்கு, அது நல்லா சொதப்பியிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அவங்க முத முதல்ல வந்து பேசுனதே வந்து ரஷ்யா கிட்ட தான் வந்து பேசினாங்க. ஃபோன் மூலியமா வந்து பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் ஃபோனில் அவங்க கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த மீட்டிங் வந்து யுக்ரைன் கிட்ட ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சு ஒரு அமைதியை வந்து நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ கடைசியாக வந்து இப்போ மறுபடியும் வந்து சவுதி அரேபியாவில் வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணாங்க, ஒரு சமாதான மீட்டிங்காக. ஸோ அதில் வந்து நிறைய வந்து டீல்ஸ் எல்லாம் வச்சாங்க. ஸோ அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு சாதகமாக வந்து நிறைய டீல்ஸ் வச்சாங்க. அதாவது யுக்ரைன் நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கனிம வளத்தை எல்லாம் வந்து நில வளத்தை வந்து இவங்க கேட்டு ஒரு அக்ரிமெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து யுக்ரைன் பிரைம் மினிஸ்டர் வந்து மறுத்துட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வேற வழியே கிடையாது. ஏன்னா வந்து அமெரிக்கா வந்து பணம் கொடுக்கறதையும் அப்புறம் ஆயுத சப்ளையும் மிலிட்ரி சப்ளையும் நிறுத்தின உடனே வந்து அதுக்கப்புறம் வந்து ரஷ்யா இன்னும் அதிகமாக அவங்க அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு எந்த விதமான சப்போர்ட்டுமே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது ஈஸியாக அவங்க வந்து தோத்துருவாங்க அப்படின்றது யுக்ரைனுக்கு தெரியும். ஸோ அதனால தான் வேற வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண நாடுகள்லாம் கிடையாது, ரொம்ப ஸ்மார்ட்டாக வேலை செய்யக்கூடிய ஆட்கள். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா யுக்ரைனில் இருக்கக்கூடிய கனிம வளம், ஸோ அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா பலாயிரம் பில்லியன் டாலர் கொண்ட மதிப்புள்ள வந்து கனிம வளத்தை எல்லாத்தையும் வந்து இவங்க அக்ரிமெண்ட்ல வந்து சைன் பண்ண சொல்லி வாங்கிட்டாங்க. ஸோ அப்படி வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ அந்த யுக்ரைன் நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய கனிம வளங்கள் எல்லாமே வந்து இவங்க வந்து எடுத்துட்டு இவங்க நாட்டுக்கு வந்துருவாங்க. அதுக்கான காரணம் வந்து நான் உங்களுக்கு இத்தனை போருக்கு வந்து காசு கொடுத்து ஹெல்ப் பண்ண இல்லையா, ஆயுதம் கொடுத்தேன் இல்லையா, ஸோ அதுக்கு நீங்க என்ன கைமாறு செய்ய போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டு அந்த மீட்டிங்ல அவர் வந்து கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வேற வழியே இல்லாமல் யுக்ரைனுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து சைன் பண்ணி அந்த டீலுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கடைசியாக இப்போ வந்து அமெரிக்கா வந்து சொல்லியிருக்கிற டீல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கனிம வளத்தில் சைன் பண்ணணும். ஸோ அப்போ தான் நாங்கள் வந்து இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒத்துழைப்போம், உங்களுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரஷ்யா கூட வந்து அவங்க எடுத்த இந்த போர்ல சண்டையில் அவங்க பிடிச்ச இடத்தெல்லாம் வந்து நம்ம திரும்ப கேட்கக்கூடாது, யுக்ரைன் வந்து திரும்ப கேட்கக்கூடாது. ப்ளஸ் வந்து அவங்க கிட்ட நீங்க எந்த விதமான சண்டையும் வச்சுக்கூடாது, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சு போகணும். ப்ளஸ் அவங்க மேல விதிச்ச கட்டுப்பாடுகள் இது எல்லாமே வந்து நீக்கப்படும். இந்த மாதிரி பல டீல்கள்லாம் வந்து அமெரிக்கா சொன்ன அப்புறம் தான் வந்து யுக்ரைன் வந்து ஒத்துக்கிச்சு. அதே மாதிரி வந்து ரஷ்யா வந்து முழுக்க முழுக்க ஒத்துக்கிறதுக்கு காரணமே வந்து அவங்களுடைய டீல்ஸ் எல்லாம் வந்து அமெரிக்காவும் யுக்ரைனும் ஒத்துக்கிறதுக்கான காரணம் தான். ஸோ இப்போ வந்து சீஸ் ஃபயர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 30 நாட்களுக்கான சீஸ் ஃபயர். ஸோ 30 நாளுக்கான சீஸ் ஃபயர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தற்காலிக போர் நிறுத்தம். இது வந்து முழுசா வந்து நிறுத்தின மாதிரி கிடையாது. இதுக்கு மேலே வந்து இன்னும் நிறைய பேச்சுவார்த்தைகள் போகும், டீல்ஸ் போகும் நிறைய. அதுக்கப்புறம் அவங்களுடைய கைதிகளை இவங்க விடுதலை பண்ணுவாங்க, ராணுவ கைதிகளை அவங்க இவங்களை விடுதலை பண்ணுவாங்க, அப்புறம் இடத்த வந்து பிரிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அப்புறம் வான்வழி போர் நிறுத்தத்தை வந்து நிறுத்தணும், அதுக்கப்புறம் வந்து கடல் வழியாக தாக்குறதை நிறுத்தணும், அப்புறம் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. பட் இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து ஒரு 30 நாளைக்கு வந்து சீஸ் ஃபயர், தற்காலிக போர் நிறுத்தம். அதுக்கு ரெண்டு நாடுமே வந்து யுக்ரைனும் வந்து ஒத்துக்கிட்டு இருக்கு, ரஷ்யாவும் வந்து ஒத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து உண்மையிலே வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஸோ இதில் வந்து நிறைய வீடியோஸ் நிறைய இந்த 3 வருஷத்துல பல யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாரை பற்றி போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஜஸ்ட் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றதுனால ஓரளவுக்கு நம்ம வந்து இந்த வீடியோல வந்து இந்த போரை பற்றி நம்ம பேசியிருக்கோம். எது எப்படியோ மக்களே, எப்பயுமே வந்து வன்முறையும் போரும் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து தீர்வாகாது. வரலாற்றுல முதலாம் உலக போர், ரெண்டாம் உலக போர், இந்த மாதிரி ஏகப்பட்ட போர் நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்மளுக்கு வந்து இது சிங்கள போர் நடந்தது. அதுக்கப்புறம் இன்னமும் பல நாடுகள் வந்து பல போர்கள் நடந்துட்டு தான் இருக்கு, மக்கள் செத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ போர் வந்து என்னைக்குமே வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு முடிவாகாது. எப்பயுமே போர் இல்லாம அமைதியான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்றது தான் எல்லாருடைய ஆசையுமா இருக்கு. ஸோ எல்லா நாட்டிலையும் இந்த உலகம் ஃபுல்லாக வந்து அமைதியாக இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய ஆசையும் கூட. ஸோ இனிமேல் எந்த நாடும் எந்த நாடும் சண்டை போடாம, மக்களும் வந்து யாரோடையும் யாரும் சண்டை போடாம எப்பயுமே பொறுமை, அமைதி, வெள்ளை கொடி காட்டுறது தான். இதுதான் வந்து நமக்கு வந்து வாழ்க்கைக்கு அமைதியை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்குமே தவிர எப்பயுமே சண்டை வந்து ஒரு விஷயத்துக்கு தீர்வாகாது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் மணி Europe. Take care. See you.